ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வாழை மரம் வாழை தார் விட்டு முடிஞ்சிருச்சு. அது அந்த மரத்தை ஏன் வேஸ்ட் பண்ணிட்டுன்ட்டு அந்த மரத்தை வெட்டி அதோட தண்டை எடுத்து நம்ம கூட்டு பொரியல் செஞ்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு செஞ்சு எனக்கு ஒரு ஐடியா வந்து அந்த மரத்தை மூலமாக வெட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. கீழேருந்து வெட்ட ஆரம்பித்து எனக்கு வெட்டுறதுக்கு யாருமே இல்லை. என் தம்பி மட்டும் கொஞ்சம் வந்துட்டான். சரி அவன் மட்டும் நான் வீடியோ பிடிக்கிறேன்னா நீ மரத்தை வெட்டி எல்லாமே பண்ணுன்ட்டான். சரின்ட்டு நான் தாங்க மரத்தை வெட்டி எவ்வளோ கஷ்டம் மரத்தை வெட்டுறதுக்குள்ளே அந்த ஒரு மரத்தை வெட்டி அது சாய ஒரு கட்டமாகிடுச்சு. ரீஸ் தாங்கடா தாங்கடான்றான், வாய்ப்பே இல்லைன்ட்டான். அந்த கயிறை வச்சு இழுத்து போடுறான்னா இழுத்து பிடிக்க முடியாதுன்ட்டான். ஐயோ மேலே விழுற மாதிரி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு அது மூலமாக கீழே போட்டு அதை என்னடா பண்ணுறதுன்ட்டு ரெண்டு ஒரு மூலமாக ஒரு கத்தியை வாங்கி என்னடா இப்படிலாம் பண்ணுறியே, வாழை கூட்டு செஞ்ச மட்டும் திம்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு மூலமாக அவன்கிட்ட கத்தியை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கத்தி வச்சு குட்றா அப்படின்ட்டு நான் கணக்கு போகிற எடுத்துட்டு வெட்டுறான்ட்டான். சரி மூலமாக எடுத்து நான் தாங்க வெட்டினேன். கத்தி எடுத்து அதை கட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுச்சிங்க. அதை தூக்கணுன்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டான். சரி அதை நானே மூலமாக தூக்கி படாத பாடு பட்டேங்க. அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறான்றதுக்கு வாய்ப்பே இல்லை, நீ தான் ஒண்டியமாக செய்யணும், உன்னை யார் செய்ய சொன்னது அப்படின்ட்டான். சரி நானே எல்லாமே செஞ்சுருந்தேங்க. செஞ்சு முடிச்சுட்டு அதில் இந்த வாழை இதை அடியை மட்டும் கொஞ்சம் மூலமாக குழி ஆக்கிட்டேங்க. அந்த குழி எதுக்கு அப்படின்றத, அது எதுக்கு அப்படின்னா அது வந்து நம்ம கீழே தோண்டிட்டோமா அப்படின்னா அதில் நிறையா தண்ணி சுரக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. தண்ணி சுரக்கும். அந்த தண்ணியை எடுத்து வடிகட்டி குடித்தா எவ்வளோ நல்லது தெரியுமாங்க. ரொம்ப உடம்பு ஹார்ட்டுக்கு, சிறுநீரகத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க அது ரொம்ப ரொம்ப. அதனுடைய ஷார்ட்ஸ் வீடியோ நாளைக்கு தண்ணி எடுத்து எப்படி குடிக்கிறோம் அப்படின்றது நாளைக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அது மூலமாக அதெல்லாம் எல்லா துண்டையுமே வெட்டிட்டேங்க. சரி பாக்கி 2 துண்டை எடுத்து மொத்தம் 3 துண்டு வந்ததுங்க. சரி 2 துண்டு எடுத்து தனியாக ஒதுக்கிட்டு அதில் ஒரே ஒரு துண்டை மட்டும் உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மூலமாக உரித்து அதில் உள்ளதை ஒன்று ஒன்றா பிரித்து எடுக்கிறதுல செம பாடுங்க. கத்தி எடுத்து வெட்டினா சல்லு சல்லு சல்லுன்னு வெட்டுது. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. மூலமாக வெட்டி அதில் உள்ளதான் உரித்து தண்டு தண்டாக எடுக்கிறதுக்கு படாத பாடுங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் நீங்களும் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அது உரிச்சு கிரிச்சு எடுத்தோடனே கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 துண்டு தாங்க வந்தது. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல்லை மட்டும் ஆனில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? Thank you friends.